Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா குடியுரிமை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு நாட்டின் அரசாங்கத்தை பற்றியும் மக்களின் உரிமைகள் மற்றும் கடமைகள் பற்றியும் படிக்கும் இயல் தான் குடிமையியல். குடிமகன் அதாவது சிட்டிசன் என்ற சொல் சிவிக்ஸ் என்னும் லத்தீன் வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. அதாவது குடிமகன் அப்படின்ற ஒரு செல் சொல் வந்து சிவிக்ஸ் என்னும் லத்தீன் வார்த்தையிலிருந்து தான் வார்த்தையிலிருந்து பெறப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இதன் பொருள் என்னென்னா பண்டைய ரோமாபுரியில் இருந்த நகர நாடுகளின் குடியிருப்பாளர் என்பதாகும். நகர நாடுகள் அமைப்புகள் மறைந்த பின்னர் இச்சொல் நாடுகளின் உறுப்பினர் என்ற பொருளில் பயன்படுத்தப்பட்டது. ஒரு நாட்டின் குடிமக்கள் அனைத்து விதமான குடியியல் அரசியல் உரிமைகளை அனுபவிக்க தகுதியுடையவர்கள் ஆவார். அதாவது குடிமகன் அப்படின்ற ஒரு சொல் வந்து சிவிக்ஸ் அப்படின்ற ஒரு லத்தீன் வார்த்தையிலிருந்து பெறப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து இதோட பொருள் என்னன்னு பார்த்தா ரோமாபுரியில் இருந்த நகர நாடுகளின் குடியிருப்பாளர் அப்படின்னு என்பதாகும். அதாவது குடியிருப்பாளர் அப்படின்னு சொல்கிறாங்க. குடிமகனும் குடியுரிமையும். ஒரு அரசால் வழங்கப்பட்ட சட்ட உரிமைகளையும் சலுகைகளையும் அனுபவிப்பவரும் அதே வேளையில் நாட்டின் சட்டங்களை மதித்து நடப்பவரும் அவருக்கான கடமைகளை நிறைவேற்றுபவருமான நிறைவேற்றுபவருமே அந்நாட்டின் குடிமகன் ஆவார். குடியுரிமை என்பது ஒரு குடிமகன் அவர் விரும்பும் காலம் வரையில் அந்நாட்டில் சட்டப்படியாக வசிக்கும் உரிமையை வழங்குதலே ஆகும். அதாவது ஒரு குடிமகன் அவர் விரும்பும் காலம் வரையில் அந்நாட்டின் சட்டப்படியான வசிக்கும் உரிமை வழங்குறது தான் குடியுரிமை சட்டம் மூலமாக. குடியுரிமையின் வகைகள் இரண்டு வகைப்படும். ஒன்று வந்து இயற்கை குடியுரிமை, அதாவது பிறப்பால் பெறக்கூடிய ஒரு குடியுரிமை, அது பிறந்தது மூலமாக அவங்க பெறக்கூடிய உரிமை. இயல்பு குடியுரிமை, இயல்பாக விண்ணப்பித்து பெறும் குடியுரிமை, அதாவது அப்ளை பண்ணி நாங்கள் எனக்கு ஒரு உரிமை கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்களே அதுதான் இயல்பாக விண்ணப்பித்து பெறும் குடியுரிமை. இந்திய குடியுரிமை சட்டம் எந்த இயர்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு. இந்திய குடிமகன் தன்னுடைய குடியுரிமையை பெறுதலையும் இழத்தலையும் பற்றிய விதிகளை இச்சட்டம் கூறுகிறது. அதாவது இந்த ஒரு இந்திய குடிமகன் வந்து ஒரு குடியுரிமையை வாங்கினா இழத்தான், இது ரெண்டை பற்றி சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு எதுனா, எந்த சட்டம் சொல்லுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு இயற்றப்பட்ட சட்டம் தான் சொல்லுது. ஓகேவா? நெக்ஸ்ட் குடியுரிமையை பெறுதல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்தாம் ஆண்டு இந்திய குடியுரிமை சட்டம் குடியுரிமை பெறுவதற்கான ஐந்து வழிமுறைகளை பரிந்துரைக்கிறது. அதாவது அது என்னென்ன உரிமைகள்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் என்னென்னா பிறப்பால் குடியுரிமை பெறுதல். இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தாறு அன்று அல்லது அதன் பிறகு அதே சமயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு ஜூலை ஒன்றுக்கு முன்பு பிறந்த ஒரு நபர் அவரது பெற்றோர்கள் எந்த நாட்டவராயினும் பிறப்பால் இந்திய குடியுரிமை பெறுகிறார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறு அன்னைக்கு இல்லைன்னா அதன் பிறகு அதே சமயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு ஜூலை ஒன்றுக்கு முன்பு இந்த டைமில் ஏதாவது குழந்தை பிறந்துச்சுன்னா அவங்க அப்பா அம்மா வந்து எந்த நாட்டவராக இருந்தாலும் சரி அந்த குழந்தைக்கு குடியுரிமை வழங்கிடுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு ஜூலை ஒன்று மற்றும்